பாயிண்ட் நம்பர் ஒன், பாதாளத்தின் பயங்கரங்கள். அதில் பாயிண்ட் நம்பர் ஒன் நல்லா கவனிங்க. இந்த ஐசுவரியவான் பாதாளத்தில் இருக்கிறான். ஏற்கனவே சொன்னேன், பரதீஸ் எங்கு இருக்கிறது? மூன்றாம் வானத்திலே. பாதாளம் எங்கு இருக்கிறது? ஏசாயா பதினான்கு ஒன்பது கூறுகிறது, பாதாளம் கீழே இருக்கிறது. அப்ப ஐசுவரியவான் கீழே இருக்கிற பாதாளத்தில் இருக்கிறான். இப்ப அவன் சொல்றான், நான் வாசிக்க கேட்டோமே, இந்த அக்னி ஜுவாலையில் வேதனைப்படுகிறேனே. அப்போ பாயிண்ட் நம்பர் ஒன், பாதாளத்திலே அக்னி இருக்கிறது. நீங்களோ நானோ பாவியாக மரித்து அந்த பாதாளத்திலே விழுந்து விட்டால் அந்த அக்னி ஜுவாலை நம்மை உஷ்ணப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த அக்னி ஜுவாலை நம்மை வெப்பப்படுத்தி கொண்டே இருக்கும். நல்லா கவனிங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், பாதாளத்திலே அக்னி இருக்கிறது. நீங்களோ நானோ பாவியாக மரித்து பாதாளத்திலே போய் விழுந்து விட்டால் இந்த ஐசுவரியவானை போலவே நீங்களும் நானும் புலம்புவோம். ஐயோ, இந்த அக்னி ஜுவாலை என்னை வேதனைப்படுத்துகிறதே, வெப்பப்படுத்துகிறதே, உஷ்ணப்படுத்துகிறதே என்று புலம்புவோம்.